பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள உயர்வை வலியுறுத்தி மலையகத்தின் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
சம்பள உயர்வு கோரி தோட்ட தொழிலாளர்கள் கடந்த சில தினங்களாக ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். சம்பள உயர்வு கோரி நுவரெலியா ரொசல்ல டெம்பஸ்டோ தோட்ட தொழிலாளர்கள் இன்று காலை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ரொசல்ல டெம்பஸ்டோ தோட்டத்திலிருந்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் குயில்வத்தை வரை பேரணியாக சென்றனர்.
15 காலமாக மாத காலமாக இழுபறியில் இருக்கின்ற பேச்சுவார்த்தை ஒரு விளையாட்டை போன்று தெரிகின்றது அரசாங்கத்திற்கும் கம்பெனிக்காரர்களுக்கும்.
எங்க வீட்டுக்கு வீடா வர்றீங்க, ஓட்டு கேட்டுக்கிட்டு அம்மா கும்பிடுறீங்கம்மா, ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கிறாங்க. எங்க வீட்டு பிரச்சனை எந்த பிரதமரும் வந்து கேட்கறதும் இல்ல, மந்திரி மாதிரி எங்க பக்கத்து வர்றதும் இல்ல. நாங்க அட்டையை பிடுங்கி கொழுந்து எடுத்ததுனால தான் உங்களுக்கு பார்லிமெண்ட்ல சீட்டு கிடைச்சு, எங்க வீட்டு ஓட்டுனால தான்.
405 ரூபா சம்பளத்துல என்னன்னு நாங்க தீபாவளி கொண்டாடுறது ஏழாது. அம்மா சாமி துரை கிரன்னு சொல்லி ஓட்டை வாங்கிட்டு போறோம், ஓட்டை வாங்கிட்டு போயிட்டு அங்க உட்காந்துக்கிறாங்க.
ஓட்டை வாங்கிட்டு அழகா ஏசி கார்ல உட்காந்து ஓசியில சாப்பிட்டுக்கிட்டு அழகா போய்கிட்டு இருக்கீங்க. கௌரவத்துக்குரிய ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தலாக்கல மீட்டிங்ல சொன்னாரு, எங்கட ஆட்சி வந்துச்சுன்னா முதல் கட்டமா நாங்க செய்ய போறது தோட்ட தொழிலாளிக்கு தான் 1000 ரூபாய் சம்பளம்னு. அந்த பேச்சு அதோட அங்கேயே நின்னு போச்சு.
இதேவேளை டிக்கோயா நகரில் வீதியை மறித்து ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டமையால் போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். நுவரெலியா மாவட்டத்தின் அக்கரப்பத்தனை மற்றும் டயகம தோட்ட தொழிலாளர்களும் சம்பள உயர்வை வலியுறுத்தி இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல்வேறு இன்னல்களுக்கு மத்தியில் தொழில் புரியும் தங்களுக்கு விரைவில் சம்பளத்தை உயர்த்தி தருமாறு இதன்போது தொழிலாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இந்த 1000 ரூபாய் சம்பளத்துக்காக நாங்க இவ்வளவு தூரம் போராடுறோம். எங்களுக்கு இந்த கொம்பேலி பிச்சைக்கார கொம்பேலி எங்களுக்கு இந்த சம்பளத்தை கொடுத்து பேச்சு கொடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அரசாங்கத்திலும் எல்லாமும் ஓட்டுக்கு மட்டும்தான் எல்லா அமைச்சர்மார்களும் வராங்க.
நாங்க ஒரு நாளைக்கு 450 ரூபாய்க்கு சம்பளம் வேலை செஞ்சு 4 பிள்ளைங்க 5 பிள்ளைகளை படிக்க வைக்கணும். எவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில வாழ்றோம். எங்களுக்கு ஏன் அந்த சம்பளத்தை கம்பெனிக்காரங்க கூட்டி கொடுக்க கூடாது?
யாரா இருந்தாலும் சரி, கூட்டு ஒப்பந்தத்தில் யார் இருந்தாலும் சரி, அவங்க விலங்க நாங்க வந்து அரசாங்கம் மூலியமா பேசி எங்க வீட்டு சம்பளத்தை நாங்க வாங்கிக்கிறோம்.
இந்த நாங்க தோட்ட தொழிலாளி இல்லைன்னா இந்த sri lanka கவர்மெண்ட்டும் இல்ல, யாரும் இல்ல.
இதேவேளை நியாயமான சம்பள உயர்வு வழங்கப்பட வேண்டும் என ஹப்புத்தளை தங்கமலை தோட்ட மக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஹப்புத்தலை வெளிமடை பிரதான வீதியை தங்கமலை சந்திப்பகுதியில் மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
1000 ரூபாய் சம்பளம் 10 சுற்று பேச்சுவார்த்தை நடைபெற்றுள்ளது. இதுவரைக்கும் 10 பைசா கூட கொடுப்பதாக அவர்கள் தீர்மானிக்கவில்லை. இந்த தோட்டங்கள் நட்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் இருந்தால் அந்த கம்பெனிக்காரர்கள் இதை இந்த மக்களிடம் கையெழுத்து விட்டு சென்று விடலாம் என்று எங்களது கோரிக்கை.
பதுளை மாவட்டத்தின் லுணுகல அடாவத்தை தோட்டத்திலும் ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று பிற்பகல் முன்னெடுக்கப்பட்டது.
ஒரு மந்திரி சொன்னாரு, இது இந்த நாட்டு பிரதமர் ஜப்பான் போயிருக்காரு, வந்தவட்டி உங்களுக்கு சம்பள பிரச்சனை தீந்துரும்னு சொன்னாரு. நாங்க ஓட்டெல்லாம் அள்ளி கொட்டினோம். சம்பளம் வாங்கினதுல இருந்து நல்லாட்சியில தான் நான் எங்களை பட்டினி போட்டீங்க.
இப்ப வீதியில இறங்கி இருக்கிறோம். ஆனா இதை விட இன்னும் மோசமான போராட்டங்களுக்கு நாங்க இறங்குறதுக்கும் எங்கள் உயிரை தியாகம் செய்யறதுக்கு கூட நாங்க தயாரா தான் இருக்கோம்.